அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. ஒன்பதாம் பாவம் வீடு, ஒன்பதாம் பாவத்துலேயே தாங்க தந்தையார் ஸ்தான வீடே தான் வரும். அதுலேயே கண்டினியூவாக வருதுங்க பாடம். பாடம் இப்போ ரெண்டு. லக்கணாதிபதி ஒம்பதில் போய் நின்றுச்சுன்னா, லக்கண அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல நின்னா ஜாதகர் இறை அருளை நாடி செல்வாருங்க. தந்தையின் உதவியை எதிர்பார்ப்பாருங்க. தந்தைய தந்தையின் மீது தாயார் ஜாதகரே அன்பு பக்தி உடையவராக இருப்பார். ஜாதகர் தீர்த்தத்தல யாத்திரை ஈடுபடுவார். தர்ம காரியங்கள் செய்வார். ஆன்மீகத்தில் உள்ள சூட்சமத்தை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஜாதகராக இருப்பார். தன் மனைவியின் இளைய சகோதரியை விரும்புவார். ஜாதகர் தன் தாயாரை வெறுப்பாருங்க. ஏன்னா ஒம்போதாம் வந்து நாலாம் எட்டுக்கு ஆறாக வருவதால், ஒம்போதும் நாலும் எட்டுக்கு ஆறாக வர்றதுனால இந்த மாதிரி ஜாதகர் வந்து தன் தாயை வெறுக்கக்கூடிய பண்பாளராக இருப்பார். இரண்டுக்குரியவர் ஒன்பதுல போய் நின்றுச்சுன்னா, லக்கணத்திலிருந்து என்னன்னா ஒன்பதாம் இடத்துல போய் ரெண்டுக்குரியவன் நிற்கணும். ரெண்டு லக்கணத்தை ஒன்று நின்று ரெண்டாம் இட ரெண்டுக்குரியவன் ஒன்பதுல நின்றுச்சுன்னா ஜாதகர் தன் ஆன்மீக அனுபவங்கள், தீர்த்த யாத்திரை அனுபவங்கள், பயண சுபம், தான தர்மம், ஆலய தொண்டு, சமூக சேவைகள், தான் செய்த தான தர்மம், தந்தையாரின் பெருமைகள், இதை பற்றி த நிறையா பேசிக்கிட்டு இருப்பார். ஏன்னா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் இல்லைங்க. அதை மாதிரி தந்தைக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுங்க. லக்கணத்துக்கு மூணுக்குரியவர் ஒன்பதுல போய் நின்னா இளைய சகோதரன் எதிர்பாளர் மீது அதிக மோகமுடையவனாக இருப்பார். பொண்டாட்டிதாசனாக இருப்பார். ஜாதகரின் இளைய சகோதரன் ஜாதகருக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பாருங்க. கேட்காமலே எல்லா விதமான உரிமைகளும் செய்வார். ஜாதகரின் இளைய சகோதரன் தகப்பனாருக்கு பக்க பலமாக இருப்பாருங்க. லக்கணத்தில் நாலு நாலுக்குரியவர் ஒன்பதுக்கு நின்னா ஜாதகரின் தாய் தந்தை மிகுந்த அன்பு வச்சிருப்பாருங்க. த ஜாதகரின் தாயார் கலகப்பிரியர், வழிய போய் வம்பு சண்டைகளில் சிக்கிக்குவார் அவரே. ஐந்துக்குரியவர் ஒன்பதுல போய் நின்றுச்சுன்னா ஜாதகரின் பிள்ளைகள் ஜாதகரின் தந்தை மீது மிகுந்த அன்பு வச்சிருப்பாங்க. ஆறு குடையவன் ஒன்பதுல நின்னா த ஜாதகரின் தந்தையார் அடிமை தொழில் செய்வாருங்க. ஏழுக்குரியவர் ஒன்பதுல நின்னா த ஜா ஜாதகருடைய தந்தையாரின் அபிலாசைகள் நிறைவேறுங்க. எட்டுக்குரியவர் ஒன்பதுல நின்னா ஜாதகரின் தகப்பனார் வந்து அதிக செலவாளியாக இருப்பாருங்க. ரொம்ப அதிகமாக செலவு செய்யக்கூடியவராக இருப்பாருங்க. ஒன்பதுக்குரிய ஆட்சி உச்சம் பெற்று நின்னா ஜாதகரின் தந்தையார் யாரிடமும் எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டாருங்க. ஜாதகரின் தந்தையார் சொந்த காலில் நிற்பாருங்க. சுய முயற்சியில் வெற்றி பெறுவாருங்க. ஒன்பதுக்குரியவரோட ராகு சேர்க்கை பெற்று நின்னா தந்தையாருக்கு ஆயுள் தோஷம் உண்டுங்க. ஒன்பதுக்குரியனோட கேது சேர்ந்தா ஜாதகரின் தந்தையார் பொறுப்பில்லாதவராக இருப்பாருங்க. ஜாதகருக்கும் தகப்பனாருக்கிடமே கருத்து வேறுபாடு நிகழுங்க. நன்றி சுபங்க. இது தொடர்ச்சி இருக்குதுங்க.